ஹலோ அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
வீட்டார சண்முகம் பேசுகிறேங்கண்ணா.
யாருங்கண்ணா?
ஊத்தங்கரை சண்முகம்.
ஊத்தங்கரை சண்முகம், சொல்லுங்கண்ணா.
இந்த நவாப்பூர் பார்டருக்கு எதனா ஒன்று பண்ணுங்கண்ணா, ரொம்ப தொல்லை பண்ணுறானுங்கண்ணா.
நவாப்பூர் பார்டரா?
ஆமாண்ணா, 26,000 கேஸு.
ஆ.
மறுபடியும் லோடு இறக்கி ஏற்றுறதுக்கு ஒரு 5000 ஆகும்.
ஓ, ஓவர் இருக்கா?
மறுபடியும் ஆர்டிஓ மாம்பூல் ஒரு 1000 கொடுக்கணும்.
ஆ.
மொத்தம் ஒரு 32 ரூபா தாண்டி இருந்தான்.
ஐயோ, ஓவர் இருக்காண்ணா?
நான் ஓவர் இல்லைண்ணா, அங்கே கரெக்டாக தான் இருக்குது. இங்கே பேமெண்ட்டு ப்ராப்ளம்.
ஆ, ஃபைன் கட்டிட்டீங்களா?
கட்டிட்டேண்ணா, நைட்டே கட்டிட்டேன்.
ம். எவ்வளோ அதிகமாக இருந்தது?
அந்த ஃபீஸ் அண்ணா 470 கிலோண்ணா.
470 கிலோவுக்கு இவ்வளோ வேலை பண்ணுறாங்க.
ஆமாம், அதுவும் 470 கிலோ வண்டியில் இல்லை,
ஆ
பேமெண்ட்டு ப்ராப்ளம்.
ஆ ஆ
43,405 அங்கே டோட்டல் வெயிட்டு ஏற்ற நேரத்தில்.
ஆ
இங்கே வந்து 44,570 டோட்டல் வெயிட்டு.
ஆ ஆ.
பத்திரக்கா
டீசல்னா இப்போ ஃபுல்லாக இருக்கா?
என்னங்கண்ணா?
டீசல் ஃபுல் பண்ணிருக்கீங்களா இப்போ?
டீசல்லாம் அடிக்கலண்ணா, ரயில் தான் வந்துச்சு. ஒரு 200 அடிச்சு நம்ம இதில் பரோடாவில்.
ஆ
பரோடாவிலேருந்து இங்கே வர வரைக்கும் 250 கிலோமீட்ரு.
ஆ
disel எப்படியும் ஒரு 70-80 லிட்டரு 90 லிட்டரே குறைஞ்சிருக்கும்.
ஆ ஆ.
இது ஆல்ரெடி எப்பவுமே ஒரு 500 கிலோ சேர்த்து வைப்பான் நான் அந்த பேமெண்ட்டில்.
ஆ. அதான். இப்போ நைட்டில் வந்து மாட்டிக்கிட்டீங்களா?
ஆ, நைட்லேருந்து நிற்கிறேண்ணா.
ஆ. இதுக்கு முன்னாடி ஏதாவது வேமெண்ட் இருக்காண்ணா?
பார்டர் என்னங்கண்ணா?
இல்லை, இது இந்த பார்டருக்கு முன்னாடி எங்கேயாவது வேமெண்ட் இருந்தால் ஒரு இடம் போட்டு பார்த்துக்கலாம்ல இல்லைண்ணா? இவங்க ஜாஸ்தி வச்சிருக்காங்களா இன்னும்?
இல்லைண்ணா, நம்ம ஆமாம் ஆமாம், நம்மளுது அங்கே கரெக்ட். நான் எப்பவுமே கரெக்டாக தான் நான் வருவேன்.
ஆ.
அங்கே வெயிட்டு எப்படி அதை பார்த்துட்டு தான் நான் வருவேன். இல்லைன்னா வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவேன்.
ம் ம்.
நான் இங்கே கரெக்டாக இருக்குன்னு தான் வந்தேன். இங்கே வந்தாலும் ஒரு டன்னு எக்ஸஸ் காட்டணுண்ணா.
ஐயோ. ஆ. பேமெண்ட் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கானுங்க. ம். எல்லா வண்டி எல்லா இதுக்கும் அப்படிதான்.
ஆமாம்,
அந்த பர்டிகுலர் அந்த இது மட்டும் தானே? எத்தனை இதில் வச்சிருக்காங்க பேமெண்ட் அங்கே?
இது எல்லாமே இருக்குண்ணா. மொத்தம் 10 லைனு.
ஆ, அது பர்டிகுலர் ஒரு லைனில் மட்டும் ஜாஸ்தி வருதா?
இல்லைண்ணா, எல்லா லைனுமே அப்படி தான் இருக்கும்.
ஓ, எனக்கு அது கொஞ்சம் எனக்கு லொக்கேஷனும் எனக்கு அந்த இதை எடுத்தா போடுங்கண்ணா.
அதனாலே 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 வந்து நம்ம பாசிங் வெயிட்டு கூட கம்மியாக தான் ஏற்றின்னு வருவாங்க இந்த வழியாக வரவங்க.
ஆ.
ஆரம்பத்தில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணின்னு இருந்தானுங்க ஆளை வச்சு.
ஆ.
இந்த இது இந்த பேமெண்ட் இல்லாத போது.
ம் ம் ம்.
இப்போ பேமெண்ட் வந்த பின்னாடி பேமெண்ட்டுக்குள்ளே கவர்மெண்ட் ஆளுங்களை போட்டிருக்கான் வேலை செய்யறதுக்கு.
ஆ.
அவனுங்க எதுவும் 15 கையில் வாங்குறதே கிடையாது.
ஆ.
நேராக கொண்டு போய் ஆர்டிஓ கொடுத்துட்றானுங்க.
ஆ.
அதுவும் நம்மளை ரெண்டு பேரையும் இறக்கி விடுறது கிடையாது, வண்டியிலே தான் உட்காந்துக்கணும்.
ஓ, ரெண்டு பேரும் உள்ளே தான் இருக்கணும். ஆ.
ஆமாம், நான் ஒரு 70 கிலோ, அந்த டிரைவர் ஒரு 80 கிலோ.
ஆ ஆ. ம்.
ஏகப்பட்ட கல் பண்ணுறானுங்கண்ணா.
அண்ணா எனக்கு அந்த இது கொஞ்சம் ஃபோட்டோஸு கொஞ்சம் வீடியோ இருந்தால் அனுப்பி விடுங்கண்ணா. ஒரு ஒரு வீடியோவாக அதை போட்டு விடுவோம்.
எல்லாம் அனுப்பிச்சி விட்டுக்கிறேன் பாருங்க வாட்ஸ்அப்பில்.
இந்தா இப்போ பார்க்குறேன், நான் பார்க்குறேன். இப்போ அமௌண்ட் கட்டிட்டீங்க. இப்போ லோடு இறக்கி ஏற்றுறதுக்கு அதுக்குன்னே 5000 வாங்கிட்டானுங்க.
ஆமாம், 5000 ப்ளஸ் வந்து மறுபடியும் ஆர்டிஓ லைனில் போயிட்டு அவனுக்கு ஆர்டிஓக்கு மாமூல் கொடுக்கணும்.
ஆ, கேஸும் போட்டுக்கணும், மாமூலும் கொடுக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம். ம். ரைட்.
ஏகப்பட்ட தொல்லை பண்ணுறானுங்கண்ணா மகாராஷ்டிராவில்.
அதான் அதான். ரைட்டுங்கண்ணா, ரைட்டுங்கண்ணா. சரிங்கண்ணா, நான் பார்த்து.
இப்போ வந்து ஓனர் மீதியே போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், 15 நாள் மீதி.
ஆ, அவ்வளோதான். அதான் அதான்.
ஆமாம், இப்போ 15 நாள் சும்மா ஓட்டின மாரி கணக்கு ஓனர்.
ஆ, எந்த ஊர் வண்டிங்கண்ணா அது?
அண்ணா ஊத்தாரம் வந்தீங்கன்னா நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அந்த டீசல் திருடு போனது, அப்புறம் தூத்துக்குடியில் பேட்டரி திருடு போனது.
கூத்தாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு.
அது எல்லாமே போட்டிருந்தேன், நீங்களும் போட்டு விட்டீங்க டிவியில்.
ம் ம். சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.
ஆ
ரைட்டுங்கண்ணா, ரைட்டுங்கண்ணா. சரிங்கண்ணா, இதை நான் போட்டு விட்றேன்.
ஆ சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஓகேண்ணா, நன்றிங்கண்ணா.
சரி சரி. ஆ.
காலை வணக்கம். நான் உங்கள் ஊத்தங்கரை சண்முகம். தற்பொழுது மகாராஷ்டிரா பார்டர் நவாப்பூரில் இருக்கோம். இந்த பார்டரு வெயிட்டு வந்து டோட்டல் வந்து 44,100 பாசிங்கு. நாங்கள் அங்கே ஏற்றுனது வந்து 43,405 கிலோ. இங்கே வந்து 44,575 வெயிட் வந்திருக்கு. பார்டர் பேமெண்ட்டு தான் ப்ராப்ளம். நீங்கள் என்ன பண்ணுறானுன்னு தெரில. வெடிகாலம் வந்து 26,000 கேஸு முடிஞ்சிச்சு, 26,000. இதுக்கு மேலே மறுபடியும் அந்த அதிகமாக இருக்கிற லோடை இறக்கி ஆட்டோவில் ஏற்றி மறுபடியும் வண்டியை பாஸ் பண்ணிவிட்டு அந்த ஆட்டோவில் இருக்கிற லோடை வந்து மறுபடியும் மாற்றணும் வண்டிக்கு.
இங்கே பாருங்கள், வண்டி வீலுக்கு வந்து லாக் போட்டிருக்கான் பாருங்க, தெரியுதுங்களா? வண்டி வீலுக்கு லாக், வண்டி எடுத்துகிட்டு ஓடி போயிடுமா. இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க மகாராஷ்டிராவில். இதை வந்து மறுபடியும் நம்ம வேறு இடத்துல வெயிட் போட்டோம்னா கரெக்டாக வந்துச்சுன்னா இந்த பார்டரை வந்து என்ன பண்ணலாம், பார்டர் மேலே கேஸ் கொடுக்கலாமா என்னான்னு வந்து கொஞ்சம் ஐடியா சொல்லுங்கள் நண்பர்களே. ரொம்ப மன கஷ்டமாக இருக்கு, முடியல. நம்ம தான் வந்து பிரச்சனையில் மாட்டிக்கிட்டோன்னு பார்த்தா இங்கே பாருங்கள்,
अच्छा,
இது ஒரு சின்ன வண்டி ஒன்று,
अच्छा, ये कराते हैं।
அப்புறம் இது ஒன்று, ரெண்டு,
समस्या है कि फाइन भरने का और क्रॉसिंग करने वाला झमेला ही बहुत।
देखो मेरी सुनो बात, 1000-2000 रुपये और लगता है एक्स्ट्रा।
हाँ, ये बात अलग होगी।
मतलब माल काटने का, वो गाड़ी लेने का, बाबू लोग तुम्हारा हेल्प
இது ஒன்று, மூணு, அங்கே ஒன்று, நாலு, நம்ம வண்டி ஒன்று, இந்த டைலர் ஒன்று, இந்த சின்ன வண்டி ஒன்று. சின்ன வண்டிக்கு 30,000 போட்டிருக்காங்க. பாபுஜி தேக்கிற சின்ன வண்டிக்கு பாருங்கள், சின்ன வண்டி தெரியுதா?
देखो।
சின்ன வண்டிக்கு 30,000. இந்த மகாராஷ்டிராக்குள்ள இப்படி ஒரு அலும்பு பண்ணுறானுங்க. சின்ன வண்டி ஸ்லீப். இது யாருக்கிட்ட சொல்லி என்ன பண்ணுறதோ ஒன்றும் புரியல. இதுக்கு அசோசியேஷன் தான் ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். பார்க்கலாம்.
ஸோ இது என்னன்னா தொடர்ந்து தாக்கப்பட்டுட்டே இருக்காங்க. பார்டர் பிரச்சனைகள் அதிகமாயிட்டே இருக்குது. இன்னைக்கு பாருங்க, அதே மாதிரி நவாப்பூர் மகாராஷ்டிரா பார்டர்ல எடை, அங்க எடை மிஷினை வந்து வேண்டுமென்றே அதிகப்படுத்தி வச்சுக்கிட்டு ஒரு 500 கிலோ 1000 கிலோ வரைக்கும் அதிகமாக அவங்க பயன் பண்ணி வச்சுக்கிட்டு, ஏன்னா மற்ற இடங்களில் மற்ற வேமன்ல போடும்போது சரியா இருக்கு, அந்த அனுமதிக்கப்பட்ட எடைக்கு உள்ளதா இருக்கு. ஆனா இங்க போனா 400 கிலோ 500 கிலோ, இங்க அபராதம் போடுறதே வந்து பாத்தீங்கன்னா 5 டன் 10 டன்னுக்காக அங்க போடுறதே இல்லை. யாரும் ஏத்திட்டு வரவே மாட்டாங்க. ஆனா வேணும்னே இவங்க ஒரு 500 கிலோவை அதிகமாக வைத்துக் கொண்டு 420 கிலோ 410 கிலோ, இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 32,000 ரூபாய். நேற்று நைட்டு வந்து ஒரு வாகனம் வெறும் 450 கிலோ, நம்ம வந்து வெறும் 450ன்னு சொல்லி நம்ம சொல்றோம். ஆனால் அங்க வந்து அந்த 5% டாலரன்ஸையும் தாண்டி இப்ப இவங்க மற்ற இடங்கள்ல போடும்போது லோடு ஏத்திட்டு போடும்போது கரெக்டா தான் இருக்குது. ஆனால் இங்க பார்டர்ல இவங்களே ஒரு டன்னேஜ் அதிகப்படுத்தி வச்சுக்கிட்டு ஒரு 400 கிலோ அதிகமாக வந்துச்சு, நேரம் ஆர்டிஓ போய் விடுறது. உடனே ஃபைனை போட்டாலும் சரி, எனக்கு கட்ட வேண்டிய 1000 ரூபாய் மாமூலை கொடுக்காமல் செல்ல முடியாது. ஸோ மறுபடியும் அதுக்கும் ஒரு மாமூல் 1000 ரூபாய் வாங்கிக்கிட்டு தான் வண்டியை விடுறாங்க. அந்த ஓட்டுநர் வந்து பாத்தீங்கன்னா பணத்தை கட்டிட்டு வந்து நம்ம கிட்ட பேசினாரு. இல்லை, அப்படி கட்டுறதுக்கு முன்னாடி பேசினாலும் அங்க வேலைக்கே ஆகிறது இல்லை. பல முயற்சிகள் எடுத்து பார்த்துட்டோம். அங்க ஃபைன் வர்றதே 300 கிலோ, 400 கிலோ, 500 கிலோ, 600 கிலோ இந்த வேரியேஷனுக்குள்ளதான் வருது. ரொம்ப புலம்பிட்டார் பாவம் அந்த உரிமையாளருக்கு வந்து சொல்றார், அந்த ஓட்டுநரே சொல்றார், ஒரு 15 நாள் வாகனத்தை சும்மா ஓட்டின கணக்கு இந்த 32,000 ரூபாய் ஃபைன் வந்து பாத்தீங்கன்னா 15 நாள் ஓட்டம் போயிடுச்சு. இந்த ஒரு 32,000 ரூபாய் ஒரு ஷார்டேஜ். அவர் வந்து பாத்தீங்கன்னா சரியான எடை தான் ஏத்திட்டு வர்றாரு. அங்க எடை போடும்போது சரியா தான் இருக்கு. ஆனா பார்டர்ல இவங்க பண்ற பித்தலாட்டம், ஃப்ராடு தனம் இதெல்லாம். இந்த 32,000 வசூலுக்காகவும் இப்ப இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப கவர்மெண்ட் ஸ்டாஃபே போட்டு வச்சிருக்கேன். இதுக்கு முன்னாடி அட்ஜஸ்ட்மெண்ட் 32,000 ஃபைன் வருது, கொடு 10,000 கொடு 20,000 கொடு லஞ்சம். ஸோ இப்போ இந்த ஒரு 32,000 ரூபாய் அபராதம் செலுத்தப்பட்டு அந்த வண்டி வந்துச்சுன்னா இன்னைக்கு அதனுடைய இஎம்ஐல ஷார்டேஜ் வரும். நம்ம இதை வந்து நம்ம சாதாரணமா நினைக்கிறோம் ஒரு 32,000 ரூபாய் ஃபைனுன்னு. இன்னைக்கு இஎம்ஐ ஒரு டியூ ரெண்டு டியூ பெண்டிங் ஆச்சுன்னா நிலைமை என்னங்கிறது எனக்கு தெரியும். இன்னைக்கு இழுத்து பிடிச்சிட்டு ஓட்டிட்டு இருக்காங்க. இதுல ஒரு 32,000 ரூபாய் வெறும் 450 கிலோவுக்கு அதை கட்டும் பொழுது 15 நாள் ஓட்டம் போயிடுச்சு. இன்னும் 15 நாள்ல அவர் 50,000 ரூபா 60,000 ரூபாய் இஎம்ஐனா எப்படி எடுக்க முடியும்? ஸோ இந்த ட்ரிப் அந்த இஎம்ஐ கட்ட முடியலன்னா டியூ பெண்டிங் ஆகுது. அடுத்து இன்னொரு டியூ பெண்டிங் வண்டியே பறிமுதலாகக்கூடிய சூழ்நிலை. இதுக்கு ஒரு ஆரம்ப புள்ளியா கூட இது இருக்கு. வெறும் 500 கிலோ. ஸோ இதுல வந்து நான் சொல்ல வர்றது என்னன்னா, இப்ப நம்ம அந்த பார்டரை வந்து நாம வந்து போய் எங்க கோர்ட்ல நிறுத்தி இந்த மாதிரி அதிகப்படியா வச்சிருக்கிறாங்க அப்படி நம்மளால ப்ரூவ் பண்ண முடியாது, அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கவும் முடியாது. நாம் செய்ய வேண்டிய ஒரே வேலை, தயவு செய்து இன்னொரு 500 கிலோ கம்மியா ஏத்திக்கங்க. மகாராஷ்டிரா கிராஸ் பண்ணி வரக்கூடிய வாகன ஓட்டுநர்கள், உரிமையாளர்கள் தயவு செஞ்சு நீங்க அந்த கரெக்டா சுகுரா ஏத்தவே வேண்டாம். 5% இருக்கா, அந்த 5% கூட மறந்துடுங்க. என்ன 35 டன் இருக்கா, 35 டன் மட்டும் ஏத்துங்க. அந்த 5% மார்ஜின் நமக்கு இருக்குன்னு நினைச்சு நீங்க ஏத்தும் போது தான் வந்து மாட்டுறீங்க. ஸோ இதே இடத்துல நம்ம நிறைய வந்து பார்த்துட்டோம். ஈவன் சண்முகப்பா சார்கிட்ட கூட ஒரு சில டைம் வந்து சொல்லி அவரும் ஃபோன் பண்ணி பேசினா கூட நோ ரெஸ்பான்ஸ்.
அங்க ஃபைன் போட்டாச்சுன்னா கட்டித்தான் ஆக வேண்டும். ஒன்றும் பண்றதுக்கு இல்லை. இதுக்கு ஒரே வழி, ஒரே வழி, ஒரே வழி, தயவு செஞ்சு கம்மியாக ஏற்றுங்க. அங்க ஒரு 500 கிலோ, 600 கிலோ, 700 கிலோ அதிகப்படுத்தி வச்சிருக்காங்க வேமன்ல. இதை நம்மளால தடுக்க முடியாது. மீண்டும் காந்தி தாத்தா வந்து கூட நின்று அங்க ஒரு உப்பு சத்தியாகிரகத்தையோ ஏதோ ஒரு சுதந்திர போராட்டத்தையோ பண்ணா கூட இந்த லஞ்ச பிசாசுகளிடம் இருந்து தப்பிக்க முடியாது. இதுக்கு நாம தான் மாறணும். நீங்க லோடு ஏற்றும் போதே இதை வந்து முடிவு பண்ணிக்கிங்க. இன்னைக்கு அவர் புலம்புனது அவ்வளவு வேதனையாக இருக்கு. இப்போ ஒரு மாத காலமாக எனக்கு இந்த இது வரல, அதுக்கு முன்னாடி தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தது, மீண்டும் ஆரம்பிச்சிருச்சு. தயவு செய்து கம்மியா ஏத்துங்க. அந்த 5% டாலரன்ஸ் இருக்கு அப்படிங்கிறதுக்காக இந்த வழியில் வரக்கூடிய வாகன ஓட்டுநர்கள் தயவு செஞ்சு பாருங்க. பணம் வந்து போயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ணவே முடியாது. கஷ்டப்பட்டு இரவு பகலாக இன்னைக்கு ஒரு 32,000 ரூபாய் ஒரு லாரியில் 12 சக்கரத்தில் எடுப்பது இன்னைக்கு 15 நாள் கரெக்டா வண்டி ஓட்டினால் மட்டுமே அது மீதியாகும். இங்கேயும் ஹால்ட் ஆகும். 15 நாள் ஓட்டினால் மட்டும்தான். ஸோ தயவு செய்து கொஞ்சம் கவனமாக இருங்கள். நன்றி.